வேலை கிடைக்கும் என நம்பி சென்ற பெண்ணிற்கு கிடைத்த பரிசு. இளம் பெண்களே உஷார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள கீழ்ப்பாவூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் ஒசூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இவரது உறவினர் ஒருவர் தனக்கு தெரிந்த இளம் பெண்ணுக்கு ஓசூரில் வேலை பெற்றுக் கொடுக்கும்படி மணிகண்டனை நாடியுள்ளார். இதனையடுத்து மணிகண்டனும் அந்த இளம் பெண்ணிடம் செல்போனில் பேசி ஒசூருக்கு அழைத்திருக்கிறார். ஓசூருக்கு வந்த அந்த இளம் பெண்ணிடம் ஆசை வார்த்தை கூறிய மணிகண்டன் அவரை Ohsur பாகலூர் சாலையில் உள்ள ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு அழைத்துச் சென்று அத்துமீறி பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த இளம் பெண் தன்னை காப்பாற்றுமாறு கதறி அழுது அவரிடமிருந்து தப்பித்து ஓடியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து அந்த இளம் பெண் பொதுமக்கள் உதவியுடன் Ohsur நல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது குறித்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற மணிகண்டனை கைது செய்தனர். இதனையடுத்து அவரை Ohsur நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பாதிக்கப்பட்ட அந்த இளம் பெண் Ohsur அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் ஒசூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உழைத்து முன்னேற வேண்டும் என நினைக்கும் பெண்களிடம் சிலர் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது அவர்களை மன ரீதியாக புரட்டி போட்டிருக்கிறது.
ஒரு நிமிஷம் இருங்க சார். சார் நிப்பாட்டிக்கோங்க சார். ஒரு நிமிஷம் நிப்பாட்டிக்கோங்க சார். நீங்கள் மூச்சுக்கிட்டோம். ஒரு நிமிஷம் இருங்க சார். சார் நிப்பாட்டிக்கோங்க சார். ஒரு நிமிஷம் நிப்பாட்டிக்கோங்க சார். நீங்கள் மூச்சுக்கிட்டோம்.